ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 5. தேவர்கள் பகவானிடம் பாதுகாப்பை வேண்டுதல் என்னும் தலைப்பில் பதம் 25. தத்ர அதிருஷ்டஸ்வரூபாய ஸ்ருதபூர்வாய வை பிரபு ஸ்துதிம் அப்ரூத தெய்வீபிர் கீர்பிஸ்து அவஹிதேந்திரிய. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தத்ர அங்கு, ஸ்வேத தீபம் எனப்படும் பகவானின் வசிப்பிடத்தில், அதிருஷ்டஸ்வரூபாய பிரம்மதேவராலும் காணப்படாதவரான முழுமுதற் கடவுளுக்கு, ஸ்ருதபூர்வாய ஆனால் வேதங்களிலிருந்து அறியப்பட்டவர், வை உண்மையில், பிரபு பிரம்மதேவர், ஸ்துதிம் வேத இலக்கியங்களிலிருந்து பெறப்பட்ட பிரார்த்தனைகளை, அப்ரூத செய்தார், தெய்விபி வேத இலக்கியத்தில் கூறப்பட்டுள்ள பிரார்த்தனைகளால் அல்லது வேத கொள்கைகளை உறுதியாக பின்பற்றுபவர்களால் செய்யப்பட்ட பிரார்த்தனைகளால், கீர்பி அத்தகைய ஒளி அதிர்வுகளால் அல்லது கீர்த்தனைகளால், தூ பிறகு, அவஹித இந்திரிய நோக்கத்திலிருந்து விலகாமல் நிலையான மனதுடன். டிரான்ஸ்லேஷன். பரமபுருஷ பகவானை பிரம்மதேவர் இதுவரை கண்டதே இல்லை என்றாலும் அங்கு ஸ்வேத தீபத்தில் பிரம்மதேவர் பரமபுருஷரிடம் பிரார்த்தனைகள் செய்தார். பரமபுருஷ பகவானை பற்றி வேத இலக்கியத்திலிருந்து பிரம்மதேவர் கேள்விப்பட்டிருக்கிறார் என்பதால் நிலையான மனதுடன் வேத இலக்கியத்தால் எழுதப்பட்ட அல்லது அங்கீகரிக்கப்பட்ட பிரார்த்தனைகளை அவர் பகவானிடம் சமர்ப்பித்தார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பிரம்மனும் மற்ற தேவர்களும் ஸ்வேத தீபத்தில் உள்ள முழுமுதற் கடவுளை காணச் செல்லும் போது அவரை அவர்களால் நேரடியாக காண முடியாது. ஆனால் அவர்களின் பிரார்த்தனைகளை பகவான் கேட்கிறார். அதைத் தொடர்ந்து தேவையான நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. பல சந்தர்ப்பங்களில் இதை நாம் கண்டிருக்கிறோம். ஸ்ருத பூர்வாய என்னும் சொல் இங்கே குறிப்பிடத்தக்கதாகும். நேரடியாக காண்பதாலோ அல்லது நேரடியாக கேட்பதாலோ நாம் அனுபவம் பெறுகிறோம். ஒருவரை நேரில் காண்பதற்கு சாத்தியம் இல்லை என்றால் நம்பத்தகுந்த மூலத்திலிருந்து அவரை பற்றி நாம் கேட்டு தெரிந்து கொள்ள முடியும்.
கடவுளை காட்ட முடியுமா என்று சில சமயங்களில் மக்கள் நம்மிடம் கேட்கிறார்கள். இது ஒரு அபத்தமான கேள்வியாகும். பகவானை ஒருவன் ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக அவரை அவன் காண வேண்டிய அவசியம் இல்லை. நமது புலன் அறிவு எப்போதும் குறையுடையதாகவே இருக்கிறது. ஆகவே பகவானை நாம் காண நேர்ந்தாலும் அவரை நம்மால் புரிந்து கொள்ள முடியாமல் போகலாம். பகவான் கிருஷ்ணர் பூமியில் தோன்றிய போது பலர் அவரை கண்டார்கள். ஆனால் அவர்தான் முழுமுதற் கடவுள் என்பதை அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவஜானந்தி மாமூடா மானுஷீம் தனும் ஆஸ்ரிதம் என்று பகவான் பகவத்கீதையில் கூறுகிறார். மூடர்களும் அயோக்கியர்களும் பகவான் கிருஷ்ணரை நேரடியாக கண்டனர் என்ற போதிலும் அவர்தான் முழுமுதற் கடவுள் என்பதை அவர்களால் அறிய முடியவில்லை. பகவானை நேராக கண்ட பிறகும் துரதிருஷ்டசாலி ஒருவனால் அவரை புரிந்து கொள்ளவே முடியாது. ஆகவே பகவான் அல்லது கிருஷ்ணரை பற்றி நாம் நம்பத்தகுந்த வேத இலக்கியங்களிலிருந்தோ அல்லது வேதத்தை முறையாக அறிந்தவர்களிடம் இருந்தோதான் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு முன் பிரம்மா முழுமுதற் கடவுளை கண்டதில்லை என்றாலும் பகவான் ஸ்வேத தீபத்தில் இருக்கிறார் என்பதில் அவர் நம்பிக்கை கொண்டிருந்தார். இவ்வாறாக அங்கு செல்லும் வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு பகவானிடம் அவர் பிரார்த்தனைகளை செய்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 5 தேவர்கள் பகவானிடம் பாதுகாப்பை வேண்டுதல் என்னும் தலைப்பில் பதம் 25 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரி போல்.